வேளாங்கண்ணி பேராலய திருவிழாவை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number 09093 09094 Bandra Velankanni Velankanni Bandra இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. Train number 09093 Bandra Velankanni ரயிலானது ஆகஸ்ட் 27 மற்றும் செப்டம்பர் 6 ஆகிய தேதிகளில் பாந்திரா ரயில் நிலையத்திலிருந்து இரவு 9:20 மணிக்கு புறப்பட்டு வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணிக்கு வந்து சேரும். Train number 09094 Velankanni Bandra ரயிலானது ஆகஸ்ட் 29 மற்றும் செப்டம்பர் 8 ஆகிய தேதிகளில் வேளாங்கண்ணி ரயில் நிலையத்திலிருந்து வியாழன் இரவு 10 மணிக்கு புறப்பட்டு ஞாயிறு மதியம் 3 மணிக்கு பாந்திரா ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலில் ஒரு ஏசி 2 டயர் பெட்டியும் 10 ஏசி 3 டயர் பெட்டிகளும் 7 ஸ்லீப்பர் பெட்டிகளும் 2 முன்பதிவில்லா பெட்டிகளும் மற்றும் ஒரு லக்கேஜ் பிரேக் வேனும் மற்றும் ஒரு மாற்றுத்திறனாளி பெட்டிகளும் இணைக்கப்பட்டிருக்கும். இந்த ரயிலானது போரிவெளி, பான்வேல், வாசேரட், லோனவாலா, பூனே டவுன், சோலாப்பூர், வாடி, ராய்ச்சூர், குண்டக்கல், சுடப்பா, ரேணிகுண்டா, காட்பாடி, வேலூர் காண்டோன்மெண்ட், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். Train number 07361 07362 Vasco da Gama Velankanni Velankanni Vasco da Gama இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. Train number 07361 Vasco da Gama Velankanni ரயிலானது ஆகஸ்ட் 27 மற்றும் செப்டம்பர் 2 மற்றும் 6 ஆகிய தேதிகளில் வாஸ்கோடகாமா ரயில் நிலையத்திலிருந்து இரவு 9:55 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை 1:30 மணிக்கு வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number 07362 Velankanni Vasco da Gama ரயிலானது வேளாங்கண்ணி ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் 29 மற்றும் செப்டம்பர் 4 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் இரவு 11:55 மணிக்கு புறப்பட்டு வாஸ்கோடகாமா ரயில் நிலையத்தை மறுநாள் அதிகாலை 12:15 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலானது மாட்கான், சன்வூர் டேம், குலிம், கேஸ்ட்லி ராக், லோண்டா, தான்பாத், ஹூப்ளி, ஹவேரி, ஹரிஹர், தேவங்கிரி, சிக்ரஜூர், பிரூர், அரஸ்கிரி, தும்கூர், SMVT Bengaluru, Krishnarajapuram, Whitefield, Bangarpet, Salem, Namakkal, Karur, Trichy, Thanjavur, Thiruvarur, Nagapattinam ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலில் 2 ஏசி 2 டயர் பெட்டி, 3 ஏசி 3 டயர் பெட்டி, 10 ஸ்லீப்பர் பெட்டிகள், 2 SLRD மற்றும் 2 லக்கேஜ் கம் பிரேக் வேன் ஆகிய பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். Train number 06037 06038 Chennai Velankanni Velankanni Chennai இடையே சிறப்பு ரயிலை இயக்க தெற்கு ரயில்வேயானது பரிந்துரை செய்துள்ளது. இந்த ரயிலானது முழுவதும் குளிரூட்டப்பட்ட தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட உள்ளது. சென்னை வேளாங்கண்ணி ரயிலானது ஆகஸ்ட் 23 முதல் செப்டம்பர் 15 வரையும் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னையிலிருந்தும், வேளாங்கண்ணி சென்னை ரயிலானது ஆகஸ்ட் 24 முதல் செப்டம்பர் 16 வரையும் சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் வேளாங்கண்ணியிலிருந்து இயக்கப்பட உள்ளது. சென்னையிலிருந்து 4 சேவைகளும் வேளாங்கண்ணியிலிருந்து 4 சேவைகளும் இயக்கப்பட உள்ளது.
எர்ணாகுளம் வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணி எர்ணாகுளம் இடையே கொல்லம், தென்காசி, விருதுநகர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருவாரூர் வழியாக சிறப்பு ரயிலானது இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி வாரம் இருமுறை ரயிலின் பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட உள்ளது. எர்ணாகுளத்திலிருந்து ஆகஸ்ட் 22 முதல் செப்டம்பர் 12 வரை ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும், வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் 23 முதல் செப்டம்பர் 13 வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. எர்ணாகுளத்திலிருந்து காலை 7:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை இரவு 11:45 மணிக்கு சென்று சேரும். வேளாங்கண்ணியிலிருந்து காலை 4 மணிக்கு புறப்படும் ரயிலானது எர்ணாகுளம் ரயில் நிலையத்தை இரவு 8 மணிக்கு சென்று சேரும். நாகர்கோவில் வேளாங்கண்ணி இடையே திருநெல்வேலி, மானாமதுரை, புதுக்கோட்டை, திருச்சி வழியாக சிறப்பு ரயிலானது இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது ட்ரெயின் நம்பர் 16353 நாகர்கோவில் கச்சிகுடா ரயிலின் பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட உள்ளது. நாகர்கோவிலிருந்து ஆகஸ்ட் 27 முதல் செப்டம்பர் 10 வரையும், வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் 28 முதல் செப்டம்பர் 11 வரையும் மூன்று சேவைகளானது இரு திசைகளிலும் இயக்கப்பட உள்ளது. நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 2:15 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் அதிகாலை 2:15 மணிக்கு வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை வந்து சேரும். வேளாங்கண்ணியிலிருந்து மதியம் 12:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் அதிகாலை 2:15 மணிக்கு நாகர்கோவில் ரயில் நிலையத்தை வந்து சேரும். திருவனந்தபுரம் வேளாங்கண்ணி இடையே திருநெல்வேலி, மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருவாரூர் வழியாக சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலானது ட்ரெயின் நம்பர் 16332 திருவனந்தபுரம் மும்பை ரயிலின் பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட உள்ளது. திருவனந்தபுரத்திலிருந்து ஆகஸ்ட் 21, 28 மற்றும் செப்டம்பர் 4 என மூன்று சேவைகளும், வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் 22, 29 மற்றும் செப்டம்பர் 5 என மூன்று சேவைகளும் இயக்கப்பட உள்ளது. திருவனந்தபுரத்திலிருந்து மாலை 3:25 மணிக்கு புறப்படும் ரயிலானது வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை மறுநாள் அதிகாலை 4 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து மாலை 6:40 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருவனந்தபுரம் ரயில் நிலையத்தை மறுநாள் காலை 7:30 மணிக்கு சென்று சேரும். வேளாங்கண்ணி பாந்திரா டெர்மினல், வேளாங்கண்ணி வாஸ்கோடகாமா ரயில்களுக்கான முன்பதிவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீதமுள்ள ரயில்களுக்கான முன்பதிவு ஒப்புதல் கிடைத்தவுடன் நடைபெறும். ஸோ அந்த ஒரு வீடியோ வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து வெளியிடுவோம். இந்த மாதிரி தொடர்ந்து அப்டேட்ஸ் அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.